அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னைக்கு நாம தஜ்வீதுடைய பாடத்துல மத்தின் சட்டங்களை குறித்து நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ரொம்ப முக்கியமான சட்டங்கள். முதல்ல மத்து என்றால் என்ன படிச்சிருக்கோம்? நீட்டல் என்று அர்த்தம். மத்து என்றால் நீட்டல் என்று அர்த்தம். மத்தின் எழுத்துக்கள் மூன்று படிச்சிருக்கோம். அலிஃப் மத்தா, வாவ் மத்தா, யா மத்தா என்று எழுத்துக்கள் மூன்று படிச்சிருக்கோம். இப்போ நாம இன்னைக்கு மத்தின் வகைகளை குறித்து நம்ம படிக்க போறோம். மத்தின் வகைகளும் மூன்று தான். மத்தின் எழுத்துக்கள் மூன்று, மத்தின் வகைகள் மூன்று அப்படிங்கிறத நம்ம படிக்க போறோம். மத்தின் சட்டங்கள் மூன்று வகைப்படும். ஒன்று என்ன அப்படின்னா மத்தே முத்தசில். எப்படி வாசிக்கணும்? முத்தசில். ஃபர்ஸ்ட் வகை மத்தே முத்தசில். ரெண்டாவது மத்தே முன்ஃபசில், மத்தே முன்ஃபசில். மூன்றாவது மத்தே லாசிம். சரிங்களா? மத்தே முத்தசில், மத்தே முன்ஃபசில், மத்தே லாசிம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையாக நமக்கு சட்டங்கள் பிரிச்சு கொடுக்குறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் மத்தே முத்தசில். மத்து முத்தசில் என்றால் என்ன? மத்துடைய எழுத்துக்கு பின் பின் மத்துடைய எழுத்துக்கு எழுத்துக்குன்னா அலிஃபோ வாவோ யாவோ இந்த மாதிரியான மத்துடைய எழுத்துக்கு பின்னால் ஹம்சா அதே வார்த்தையில் வருமானால் அது மத்தே முத்தசில் ஆகும். இதை நான்கு அலிஃப் அளவு நீட்டி ஓத வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறலாம் அப்படின்னு சொன்னா கீழே பாருங்க, ஒவ்வொன்றுக்கும் உதாரணம். மத்தே முத்தசில் ஃபர்ஸ்ட் லைன்ல இருக்கிறது ஃபுல்லாமே மத்தே முத்தசில். இத இந்த வார்த்தையை கொண்டு நம்ம இந்த வேர்டை நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா மத்துடைய எழுத்துக்கு பின்னால், மத்துடைய எழுத்து இதுல என்னமா இருக்கு? அலிஃப் இருக்கு, ஜீமா இருக்கு, அலிஃப் இருக்கு. மத்துடைய எழுத்து அலிஃப். அலிஃபுக்கு பின்னால் அதே வார்த்தையில் ஹம்சா வந்திருக்கு. சரியா? அப்போ ஹம்சா வந்ததுனால இது மத்தே முத்தசில். ஹம்சா தான் அடையாளம் நமக்கு. மத்துடைய எழுத்துக்கு பின்னால் அலிஃபா இருந்தாலும் சரி. அதுக்கு அடுத்ததை பாருங்க, சூல இருக்கக்கூடியதை பாருங்க, வாவ் மத்து. வாவு மத்துடைய எழுத்துக்கு பின்னால் அதே வார்த்தையில ஹம்சா. அப்போ ஒரே வார்த்தையில தான் வரணும். வார்த்தைக்கு வார்த்தை அடுத்த வார்த்தையில வரக்கூடாது. ஒரே வார்த்தைக்குள்ள மத்துடைய எழுத்துக்கு பின்னால் ஹம்சா வந்தால் அந்த எழுத்தை நாம் என்ன செய்யணும்? நான்குல இருந்து அஞ்சு அலிஃப் என்ன செய்யலாம்? நீட்டி ஓதலாம். இது நமக்கு வந்து வித்தியாசப்படுத்துறதுக்காக நமக்கு நான்கு அலிஃப் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இது நீட்டி ஓதுவது நமக்கு கட்டாயம். அப்ப மத்தே முத்தசில் இதுதான். ஓகேங்களா? புரிஞ்சுச்சா? மத்தே முத்தசில். அடுத்து மத்தே முன்ஃபசில். மத்துடைய எழுத்துக்கு பின்னால் ஹம்சா அடுத்த வார்த்தையில் வருமானால் அது மத்தே முன்ஃபசில் ஆகும். இது நான்கு அலிஃப் அல்லது நான்கு அலிஃப் அளவு நீட்டி ஓத வேண்டும். இதுக்கு எக்ஸாம்பிள் கீழே பாருங்க.
நம்ம வந்து சின்ன மத்துன்னு சொல்லுவோம். இந்த மூணு அலிஃப் ஓதன், மூணு அலிஃப் நீட்டி ஓதன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் மத்தே முன்ஃபசில். இத இன்னா அன்சல்நாஹு, அதுல இன்னாவுல இருக்கக்கூடிய அலிஃப் மத்தாவுக்கு அடுத்து அடுத்த வார்த்தையில், ஏன்னா இன்னாங்கிறது ஒரு வார்த்தை, அன்சல்னாங்கிறது அடுத்த வார்த்தை. இது மத்தே சொகீர்னு நம்ம படிச்சிருக்கோம், மத்தே கபீர் மத்தே சொகீர்னு படிச்சிருக்கோம் இல்லையா, அதுவும் அந்த வார்த்தை வரும். இதுல நமக்கு சட்டத்துடைய பெயர்களை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இன்னா அன்சல்நாஹு. அப்ப மத்துடைய எழுத்துக்கு பின்னால் ஹம்சா அடுத்த வார்த்தையில் வரும். இந்த இடத்துல ஹம்சா இல்லைன்னு யோசிக்க கூடாது, அலிஃபும் ஹம்சாவும் ஒன்றுதான். சரியா? அப்போ இந்த இடத்துல இது வந்து இதனுடைய சட்டத்துக்கு பெயர் மத்தே முன்ஃபசில். இது எத்தனை அலிஃப் நீட்டி ஓதன்னு கொடுத்திருக்காங்க? நான்கு அலிஃப். மூன்று அல்லது நான்கு அலிஃப் நம்ம என்ன செய்யலாம், நீட்டி ஓத வேண்டும். சரி, அதுக்கப்புறம் மத்தே லாசிம். மத்துடைய எழுத்துக்கு பின் லாசிம் என்றால் கட்டாயம் என்று அர்த்தம். சரியா? லாசிம்னா என்ன அர்த்தமா? கட்டாயம். வாஜிப். வாஜிபுக்கு இன்னொரு பேர் வச்சுக்கலாம் அப்படின்னா லாசிம் அப்படின்னு சொல்லலாம். மத்துடைய எழுத்துக்கு பின் சுகூன் அல்லது ஷத்து வருமானால் அது மத்தே லாசிம் ஆகும். அதை ஐந்து அலிஃப் அளவு நீட்டி ஓத வேண்டும். இது வாஜிபாகும் எழுதிக்கிறோம் நாங்களுக்குள்ள, இது வாஜிபாகும் அப்படின்ட்டு எழுதிக்கோங்க. நான் ஐந்துல இருந்து ஏழு அலிஃப் வரைக்கும் இந்த மத்தே லாசிமை நீட்டி ஓதலாம். இது வாஜிப். இதுல உதாரணம் பாருங்க, மூணாவது லைன்ல இருக்கக்கூடிய பாக்ஸ் ஃபர்ஸ்ட் ஒன் ஆல் ஆன, அதாவது மத்துடைய எழு எழுத்தான அலிஃபுக்கு அடுத்த எழுத்து சுகூன் பெற்றோ அல்லது ஷத்து பெற்றோ வந்தால் இதுதான் மத்தே லாசிம். இது எத்தனை அலிஃப் நீட்டணும்? ஐந்து அல்லது ஏழு அலிஃப் என்ன செய்யலாம், நீட்டி ஓத வேண்டும். சரியா? அப்போ அதே போலதான் ஹஜூக ஹஜூக அப்படின்னு சொல்லிட்டு ஹஜூக்கன்னு என்ன செய்யக்கூடாது, ஓதக்கூடாது. அதே போல நீட்டி சேர்த்து ஓதணும். ஷத்தையும் சுக்கூனும் எதுக்காக நமக்கு பயன்படுத்துறோம்? சேர்த்தும் நீட்டி அழுத்தி ஓதுறதுக்கு தான் நமக்கு ஷத்து சுக்குனும் பயன்படும். ஸோ அதையும் நம்ம கவனிச்சு ஓதணும். அதே போல வஸ்வாஃபாத்தி அப்படின்னு என்ன செய்யணும், ஓதணும். சரிங்களா? அப்போ எது மத்தே முத்தசில், மத்தே முன்ஃபசில், மத்தே லாசிம்னு ஈஸியா புரிஞ்சிருச்சா? ஆ ஃபர்ஸ்ட் மத்தே முத்தசில் என்றால் மத்துடைய எழுத்துக்கு பின்னால் அதே வார்த்தையில் ஹம்சா வந்தால் மத்தே முத்தசில். மத்தே முன்ஃபசில் என்றால் மத்துடைய எழுத்துக்கு பின்னால் அடுத்த வார்த்தையில் ஹம்சா வந்தால் அதுதான் மத்தே முன்ஃபசில். மத்தே லாசிம் என்றால் மத்துடைய எழுத்துக்கு பின்னால் சுகூன் அல்லது ஷத்து வந்தால், இந்த இந்த இடத்துல எழுத்து பார்க்கல, ஹம்சா சொல்லல, அடையாளம் ஹரக்காத்துகளை சொல்றாங்க. சரியா? அப்போ சுக்குனும் ஷத்து வந்துச்சுன்னா அதுதான் மத்தே லாசிம். ஆக மொத்தம் இந்த மூன்று இடங்கள்லையும் கட்டாயமா மத்து செய்ய வேண்டும். மத்து செய்யணும்னா நீட்டி தான் இன்ஷா அல்லாஹ் ஓதணும். சரிங்களா? நீட்டி ஓத வேண்டும். சரி, இப்போ இந்த மத்தே முத்தசில் இது மூணு இருக்கக்கூடிய உதாரணங்களை வாசிச்சு காமிங்க பார்ப்போம். மத்தே முத்தசிலின் உதாரணம் ஜாஅ ஷாஅ சூஅ இன். அடுத்து மத்தே முன்ஃபசில். மறுபடியும் மறுபடியும் இன்னா அன்ஸல்நாஹு قالوا آمنا له أضعافا. மத்தே லாசிம் ஆல் ஆன ஹாஜூக வஸ்ஸாஃபாத்தி ضால்லன். சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இது குர்ஆன்ல நிறைய இடத்துல சூராவுடைய ஆரம்பங்கள்ல இந்த மாதிரியான நீட்டலுடைய எழுத்துக்கள் வந்து தனித்தனியா வரும். அதாவது ஹரக்கத் கொடுக்காம மத்து மட்டும் என்ன செஞ்சிருப்பாங்க, போட்டிருப்பாங்க. அதை நம்ம அசல் வார்த்தையை கொண்டு நம்ம நீட்டி ஓதுறோம். அலீஃப் லாம் மீம் அப்படின்னு ஓதுறோம். அது ஆ லா மீம்ட்டு என்ன செய்யக்கூடாது, ஓதக்கூடாது. ஏன்னா அது ஹரக்கத் இல்லை, மத்துடைய அடையாளங்கள் தான் இருக்குது. சரிங்களா? அப்ப சில இடத்துல ஹரக்கத்தும் கொடுத்து மத்தும் கொடுத்தாங்களா, இந்த மூணு இதுல நம்ம ஃபாலோ பண்ணணும். அதாவது இந்த மத்துடைய எழுத்து எதுல வந்திருக்கு, வார்த்தையில வந்திருக்கா, இல்ல அடுத்த வார்த்தையில வந்திருக்கா, இல்ல சுக்குன் செய்யப்பட்டு வந்திருக்கா, ஷத்து செய்யப்பட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி மத்தே முத்தசில், மத்தே முன்ஃபசில், மத்தே லாசிம் இந்த மூணு வார்த்தை மூணு பேர்களை மனப்பாடம் பண்ணிக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். புரிஞ்சுச்சா? சரியா? சரி, கிதாப் மூடி வைங்க. மத்தே முத் முத்தசில் என்றால் என்ன? மத்துடைய எழுத்து, மத்துடைய எழுத்துக்கு பின்னால் அதே வார்த்தையில் ஹம்சா வந்தால் அதுதான் மத்தே முத்தசில். மத்தே முன்ஃபசில் மத்துடைய எழுத்துக்கு பின்னால் அடுத்த வார்த்தையில் ஹம்சா வந்தால் அதுதான் மத்தே முன்ஃபசில். மத்தே லாசிம் மத்துடைய எழுத்துக்கு பின்னால் சுகூனோ ஷத்தோ வந்துச்சுன்னா அதுதான் மத்தே லாசிம். சரியா? புரிஞ்சிச்சா? நம்ம மறுபடி மறுபடியும் அதை படிச்சு பார்த்து ஏழு அலிஃப் நீட்டி ஓதணும். சரியா? இதுல மத்தே முன்ஃபசில் தான் கொஞ்சமா நம்ம நீட்டுறோம். மத்தே முத்தசிலும் மத்தே லாசிமும் நிறைய என்ன செய்யலாம், நீட்டி ஓதலாம். ரைட்டு, அப்படிதானே? சரி, அல்ஹம்துலில்லாஹ். எழுதி போடணுமா? அதை எழுதி போட்டு சொல்லணுமா? இல்லை, கிளியரா தெரியுது இல்லையா? சரி, அல்ஹம்துலில்லாஹ்.